தனுசு ராசி அன்பர்களுக்கான டிசம்பர் மாச ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் 7ஆம் இடத்துல இருந்து வக்ரகதியில அமரப்போகிறார். அப்ப வக்ரகதியில இருக்கும்போது உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய வேண்டுதல்கள் இதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். அதே போல பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா போய் பாதகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கார். இருந்தாலும் தன் வீட்டை தானே பாக்குறாரு. இப்ப குரு வக்ரமாயி வேற பாக்குற வக்ர பார்வையில உங்களுடைய இடம் எப்படி இருக்கு அப்படின்னா நண்பர்கள் மூலமாக நீங்க ஆதாயம் பெறுவீங்க. உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு நல்ல உறுதுணையாக இருப்பாங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு தனவரவு ஏற்படும் அப்படிங்கிறது தான். அதே போல இந்த 7ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை துணைவி, அதாவது கணவனாக இருந்தால் மனைவி மூலமாக, மனைவியாக இருந்தால் கணவன் மூலமாக நிறைய விஷயங்கள் சிறு சிறு கருத்துப்பாடுகள் வந்தாலும் அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் ஏற்படும், ஒரு ஆதரவு கிடைக்கும். அப்ப அவங்க மூலமாக நன்மை உண்டாகும் அப்படிங்கிறது தான். அவங்க மூலமாக பண உதவி வந்து சேரும் உங்களுக்கு. இந்த மாதம் டிசம்பர் மாதம் முழுக்க உங்களுக்கு தனவரவு அப்படிங்கிற விஷயத்துல தாராளமாக இருக்கும். தனவரவு அருமையாகவே இருக்கும். நீங்க எதிர்பார்த்த எதிர்பாராத தனவரவுகள்லாம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால மறுபடியும் மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணுங்க. இந்த வேலை தான் நான் பார்க்கணும், இதுதான் செய்யணும் அப்படிங்கிறதுல நீங்க உறுதியா இருக்க வேணாம். எந்த வேலையாக இருந்தாலும் நல்ல முறையில் பார்க்கக்கூடிய அனைத்து வேலைகளுமே நல்ல வேலைகள் தான். அதாவது சட்டத்துக்கு புறம்பான வேலைகளை நம்ம செய்யாம ஈடுபடாம நீங்க பார்க்கக்கூடிய உங்களோட உழைப்பை கொடுக்கக்கூடிய வேலை அனைத்துமே நல்ல வேலைகள் தான். எந்த வேலையும் இழிவா நினைக்க வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ அல்லது வாழ்க்கை துணைகிட்டேயோ அல்லது வாழ்க்கை துணை உறவுகள்கிட்டயோ நீங்க கொடுத்து வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. பணத்தை நீங்க எடுத்துட்டு போறீங்க, ஒரு பக்கம் கொண்டு போறீங்க, ஒரு பேங்க்ல டெபாசிட் பண்ண போறீங்க அப்படின்னா அதுல நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த பாதுகாப்பு நடவடிக்கை அப்படிங்கிறது ஒண்ணு கண்டிப்பாக வேணும். மாணவர்கள் இந்த மாதம் உங்களுக்கு அருமையான மாதமாக இருக்கும். மாணவர்கள் இந்த மாதம் முழுக்கவே பாத்தீங்கன்னா நீங்க படிப்புல நல்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணுவீங்க. உங்களுடைய கவனச்சிதறல்கள் எங்கேயுமே போகாது. நல்லா படிப்பீங்க. அந்த படிப்புக்கேத்த ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டாக கிடைக்கும். நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அந்த ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வியாபாரம் இந்த மாதம் கொஞ்சம் டல்லா தான் இருக்கும். இந்த மாதம் பிற்பகுதியில கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறதுதான். ஆனா தனவரவுக்கு நீங்க எதிர்பார்க்கிற தனவரவு இல்லைனாலும் திருப்தி அளிக்கக்கூடிய தனவரவு கண்டிப்பாக இந்த மாசம் அமையும். ஆர்டர்களை புது புது ஆர்டர்களை இதை எடுக்கலாமா, அடுத்த ஆர்டர் எடுக்கலாமா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இருக்கும். அதெல்லாம் எதுவுமே கன்ஃபியூஷன் பண்ணாம ஏதாவது ஒன்ன தீர்மானிச்சு ஒரு வழியில சிறப்பா செய்யுங்க அப்படிங்கிறது தான். அப்ப இந்த மாதம் நீங்க என்ன செஞ்சுச்சு செயல்படுறீங்களோ அதை சிறப்பா செய்யும் போது, அதுல தெளிவா செய்யும் போது உங்களுக்கு அதுல சக்சஸ் கொடுக்கும் அப்படிங்கிறதான். தோல்வியை கண்டு பயப்படாதீங்க. தோல்விதான் வெற்றியோட முதல் படி அப்படிங்கிறத நினைச்சு நீங்க திரும்ப திரும்ப முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய பயணங்கள், உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே வெற்றியாக அடையக்கூடியும். அதே போல வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கும் இதே கான்செப்ட் தான். நீங்க இதை தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா முயற்சி திருவினையாக்கும். மேலும் பாத்தீங்கன்னா உயர்கல்விக்கெல்லாம் இப்ப முயற்சி பண்ணுவாங்க. உயர்கல்வியில அல்லது வெளிநாட்டுல வேலைக்காக முயற்சி பண்றவங்க அவங்களுக்குலாம் இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கும். இருந்தாலும் மூணாவது நபர் தலையீடு அப்படிங்கறத நீங்க வச்சுக்காதீங்க. நீங்களே டைரக்டா கொண்டு போய் பணம் கொடுங்க. ஒரு மூணாவது நபரை வச்சு அவங்க மூலியமா பணத்தை கொண்டு போய் கொடுக்கறதுல ஈடுபாடு செய்யாதீங்க. அது உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அதே போல வாழ்க்கை துணை வழியே உங்களுக்கு சிறு சிறு மனக்கசப்பு, கருத்து வேறுபாடு இதெல்லாம் வரும். சண்டை இருந்தாதான் சமரசமும் ஆகும். அதனால ஊடலும் கூடலும் நன்மைக்கே அப்படின்னு நினைச்சிட்டு அதை பெரிய லெவல்ல பாதிக்காத வதைக்கு நீங்க வந்து பெரிய லெவல்ல கொண்டு போக வேண்டாம். உட்கார்ந்து பேசி ஒரு சின்னதா ஒரு ட்ரிப்பு போய் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு அதன் பிறகு உட்கார்ந்து பேசுங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படிங்கிறதான். மேலும் பாத்தீங்கன்னா நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் திரும்பவும் நல்லா படிப்பாங்க. அவங்களுடைய திறமைகள் அனைத்துமே பளிச்சிடும். அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பும் கிடைக்கும். போட்டி பந்தயங்கள் எல்லாம் அவங்க வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல மாணவர்கள் தூக்கம் கெடும். நைட்டு வந்து அதிகமா கண் முழிச்சு படிக்காதீங்க. விடிய காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு படிக்கும்போது உங்களுடைய படிப்பு அப்படிங்கிறது ஞாபக சக்தி, அந்த ஞாபக சக்தி நல்லா மைண்ட்ல பதியணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க விடிய காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு படிங்க. நைட்டு வந்து ஒரு 9-10 மணிக்கெல்லாம் தூங்கிருங்க. அப்பதான் கண்டிப்பா காலையில எந்திரிக்க முடியும். நைட்டு கண் முழிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் வந்து படிப்புல வந்து அதிக கவனம் போகாது. அதே போல மறதி ஏற்படும். அதனால நைட்டு நல்லா தூங்கிட்டு காலையில ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சு மாணவர்கள் படிங்க. கண்டிப்பா உங்களை மனசுல பதியும், ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். மேலும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு அருமையான மாதம். பணம் கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பயணத்தின் போதும் கவனமாக இருங்க. கொஞ்சம் தூரம் சென்று ஒரு வேலை பார்க்குற மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். அதனால அதை தொடர்ந்து செய்ய வேண்டாம். அடுத்தடுத்து ஒரு வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு, புதிய இடமாற்றம், புதிய மனமாற்றம், இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.